ஊரடங்கு காலத்தில் ஆதரவற்றோருக்கு உணவளிக்கும் கோவையைச் சேர்ந்த இளைஞர்களின் முயற்சி பலரது மத்தியில் ஆதரவை பெற்றுள்ளது. கோவையில் கல்லூரியில் ஒன்றாக படித்த இளைஞர்கள் சிலர் Google Pay, Paytm, PhonePe போன்ற தொழில்நுட்ப வசதிகள் மூலம் பணம் திரட்டி சாலையோரம் வசிக்கும் ஆதரவற்ற மக்களுக்கு உணவளித்து வருகின்றனர். அவர்களின் இம்முயற்சியை பலரும் பாராட்டி ஆதரவு அளித்து வருகின்றனர். கொரோனா ஊரடங்கினால் வீட்டிற்குள் முடங்கி கிடக்கும் நிலையில் வீடில்லாமல், உணவில்லாமல் சாலையோரம் வசித்து வருபவர்கள் பலரும் உள்ளனர். அவ்வாறு இருப்பவர்களுக்கு தன்னார்வலர்கள், சமூக ஆர்வலர்கள் போன்றோர் உணவளித்து வருகின்றனர். இந்நிலையில் கல்லூரி படிப்பை முடித்து கோவையைச் சேர்ந்த இளைஞர்கள் தற்போதுள்ள Google Pay, Paytm, PhonePe, U P I I D போன்ற தொழில்நுட்ப வசதிகளின் மூலம் பணம் திரட்டி சாலையோரம் வசிக்கக்கூடியவர்களுக்கு உணவு மற்றும் தண்ணீர் பாட்டில், முகக்கவசம் ஆகியவற்றை வழங்கி வருகின்றனர். ஊரடங்கு பிறப்பித்த பத்தாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை இதனை தொடர்ந்து செய்வோம் என்றும் இவர்களது முயற்சிக்கு பெரும் ஆதரவும் பாராட்டுதலும் கிடைத்துள்ளது. தற்போது ஒரு நாளுக்கு ஒருவேளை உணவளிக்க மட்டுமே பணம் சேரும் நிலையில் மேலும் தொகை கிடைத்தால் பேருதவியாக இருக்கும் என்றும் தங்களிடம் இருக்கின்ற உணவுகளை மக்களிடம் கொடுக்க ஆட்கள் தேவைப்படுவதாகவும் யாரேனும் இருந்தால் தங்களை தொடர்பு கொண்டு உதவி செய்யுமாறும் கேட்டுக்கொண்டுள்ளனர். தங்களை தொடர்பு கொள்ள விரும்புவோர், பணமளித்து உதவி செய்ய விரும்புவோர் கீழ்கண்ட எண்கள் மூலம் தொடர்பு கொண்டு பணம் அளிக்கலாம் என்றும் கூறியுள்ளனர். அவர்களை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண், அலைபேசி எண் எட்டு இரண்டு ஏழு பூஜ்ஜியம் ஒன்று நான்கு ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் மூன்று. முஸ்தபா என்பவருடையது அலைபேசி எண் மேற்கண்டது. பணமளிக்க விரும்புவோர் கூகுள் பே, பேடிஎம், போன்பே எண்ணான எட்டு இரண்டு ஏழு பூஜ்ஜியம் ஒன்று நான்கு ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் மூன்றில் தொடர்பு கொள்ளவும். யூபிஐ ஐடியாக இருந்தால் எட்டு இரண்டு ஏழு பூஜ்ஜியம் ஒன்று நான்கு ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் மூன்று அட் பேடிஎம்மில் தொடர்பு கொள்ளுமாறு அறிவுறுத்தியுள்ளனர்.